Brain is our strength. உலகம் முழுக்க இந்தியா ஏன் பார்த்து பயப்படுது? அது ஒன்னே காரணம் தான் பயப்படுது. பூரா பயலுக்கு மூளை அப்படி மூளைடா. அதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க தான் பிரச்சனை. கத்தியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? எவனையா குத்த போறீங்களா? வேட்டைக்காரன் கத்திக்கு தோட்டக்காரன் கத்திக்கு வித்தியாசம் இருக்கு அப்படிம்பாங்க. ரெண்டு கத்தி தான். ஒரு கத்தி ஒண்ணு அடிச்சு கொன்னுடும். வேட்டைக்காரன் கத்தி என்ன பண்ணும்? குத்தி கொல்லும். தோட்டக்காரன் கத்தி என்ன பண்ணும்? வெட்டும். ஏன்? திரும்ப வளரணுங்கிறதுக்காக. இந்த கத்தியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த மூளையை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த அறிவை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? What is your priority? இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் யாரோ ஒருத்தருக்காக ஒரு டயத்தை வேஸ்ட் பண்ண போறீங்களா? இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு வெறும் சந்தோஷமாக பாட்டுகளுக்கும் கூத்துகளுக்கு மட்டும் முடிச்சுட்டு போக போறீங்களா? இந்த எனர்ஜி ஆக்கப்பூர்வமான திசையில செலுத்த போறீங்களா? That's a million dollar question that I'm putting forward before you people. இதுதான் உங்க முன்னால் வைக்கிற கேள்வி. இந்த எனர்ஜி நீங்க எதுக்காக பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறதா. எல்லாருக்கும் ஒரே எனர்ஜி தானே இருக்கே. இந்த எனர்ஜி எங்கெல்லாம் டைலூட் பண்ண போறீங்க? Save your energy, save your time, don't worry. பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, ஃபியூச்சரை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நிமிஷத்தை மிக சரியாக செய்யணுங்கிற உத்வேகம் உங்களுக்குள் இருக்கும் என்றால் போதும். Be a better version of yourself. நமக்கெல்லாம் நம்ம மேல ஏன் கோவம் வருது? நமக்கு இந்த சமூகத்துடைய பல்வேறு விஷயங்கள் மேல கோவம் வருதுல. அப்பா மேல கோவம் வருது, வாத்தியார் மேல கோவம் வருது, பள்ளிக்கூடம் மேல கோவம் வருது, எல்லாத்து மேல ஏன் கடுப்பு வருது அப்படின்னா அவங்க மேல நம்ம கோவம் இல்லை, நமக்கு கோவம் நம்ம மேல தான். நாம இப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம், அப்படி இருக்க முடியல, அதான் பிரச்சனை இல்லையா? We are trying to be a better version of ourselves. two point oh, Subramani two point oh, Kumaresan two point oh, Manoj Kumar two point ஓவா இருக்கும்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனா நீங்க நினைச்சபடி நீங்க இருக்கீங்களா? உங்களுடைய திறமைக்கு ஏற்றபடி தான் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரியுதா? ஐயோ இவ்வளவு தான் பண்றேன், ஆனா நான் நினைச்சதை நான் செய்யலை, இந்த தப்பை திரும்ப திரும்ப பண்றேன், அதான் தெரியுதுல தப்புன்னு, அப்புறம் திரும்ப செய்யணும். அதுதான் சொல்றேன், ப்ரையாரிட்டி என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த வயசுல ப்ரையாரிட்டி என்னன்னு ஃபிக்ஸ் பண்ண தெரிகிறவன் தான் லைஃப்ல ஜெயிக்க முடியும். Try to be the better version of yourself. நேற்று நீங்கள் எப்படி இருந்தீர்கள் அதை விட இன்னைக்கு பெட்டரா இருக்கீங்களா? அதுக்கு நாலு முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணா ஓரளவு ட்ரை பண்ணலாம். First important thing, the twenty minutes of the morning is more, more important, very much important, even on your holidays. I don't know what kind of a setup that you guys are living in, but still, நீங்கள் எழுந்ததுலேருந்து இருபது நிமிஷம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். காலை நேரத்தை நீங்கள் எதில் ஒப்படைக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமைய போகிறது. தயவு செஞ்சு இந்த டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கும். கஷ்டமா இருக்கும். காலைல எந்திரிச்சோடனே அப்படியே திரும்ப பெட்டில் படுத்துக்கலாம்னு தோணும். அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறதான் அப்படியே நெட்டி முறித்து திரும்பவும் சோம்பல் முறித்து படுக்கையிலேயே படுத்துக் கொண்டிருக்கலாம் என்று தோணும். பட்டு எந்திரிச்சிருங்க, அவ்வளோதான். One two three four five டக், அவ்வளோதான், எந்திரிச்சிருங்க. Push on yourself. உங்களை நீங்க புஷ் பண்ணலைன்னா அந்த உலகம் புஷ் பண்ணி ஒண்ணுமே பண்ண முடியாது. உலகம் கடைசி வரைக்கும் உங்களை புஷ் பண்ணிட்டே இருக்க முடியாது. நீங்கள் ஆட்டுமந்தை கூட்டம் இல்லை, உங்களை யாராவது புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, பள்ளிக்கூடத்தில் டீச்சர்ஸ் புஷ் பண்ணலாம், பேரண்ட்ஸ் புஷ் பண்ணலாம். எதிர்காலத்தில் யார் புஷ் பண்ண போறா? நீங்க தான். நீங்க தான் உங்களை நகர்த்திக்கிட்டே போகணும், ரைட்டா? ஒரு ஸ்லைடிங்கில் உட்காந்துருக்கல, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பாப்பா உட்காந்துட்டு தன் முதுகுல தானே கை வச்சு தன்னை உந்தி தள்ளி விடுவா. ஒருத்தரை தள்ளி விடுறதுக்குலாம் அலோவ் பண்ண மாட்டான். நம்ம தான் வரணும். This is your own life. First twenty minutes of a day is very much important. ஏதோ ஒரு இயக்கத்திற்குள் உங்களை செல்லுபடியாக்குங்கள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வெற்றியாளர்கள் எல்லாரும் காலை எழுந்தவுடன் தங்கள் முதல் இருபது நிமிஷத்தை ஏதோ ஒரு இயக்கத்தோடு தொடர்புபடுத்துறாங்க. படிங்க, பாடுங்க, ஓடுங்க, ஆடுங்க, குதிங்க, என்னமோ பண்ணுங்க, சும்மா இருக்காது.
அப்படியே உட்கார்ந்துருக்காதீங்க, அசம்பந்தமாக இருக்காதீங்க. உங்க மூளை அதை ஃபிக்ஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண, ஓ இன்னைக்கு மூடு இவனுக்கு இதான் கொச்ச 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 கொச்சன், அன்னைக்கு மூடு முழுக்க இப்படியே தான் நீங்க இருப்பீங்க. காலையில வாக்கிங் போங்கன்னு பெரியவங்கள்ட்ட எல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன, ஒரு இயக்கத்திற்கு வந்து விட்டா மூளை இவன் இயக்கத்திற்கு வந்து விட்டாரு முடிவுக்கு வந்துடும். காலைல எந்திரிச்சோடனே உட்காந்து ஏதோ ஒரு ரெடி பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இயக்கத்திற்குள் நீங்கள் வந்து விட்டீர்கள்னு மூளைக்கு தெரிஞ்சிடும். So equipping your brain. So first twenty minutes is more important in the mornings. காலை நேரத்தை நீங்கள் எதோடு ஒப்படைக்கிறீர்கள் என்று தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, கடைசியா ஒரு தடவை செஞ்சுக்குவான், இனிமே அதை செய்ய மாட்டேன்னு எந்த முட்டாள்தனத்தையும் திரும்ப செய்யாதீங்க. Nothing call last one time, worst to the core. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை அதுதான். இந்த ஒரு தடவை இனிமே அதை செய்ய மாட்டேன், இந்த ஒரு தடவை இனிமே அதை செய்ய மாட்டேன். நோ, இனிமே அதை செய்ய மாட்டேன்னா இனிமே அதை செய்ய மாட்டேன். அது தவறு என்று உங்களுக்கு தெரிந்த பிறகும் கடைசியாக ஒரு முறை என்று நீங்கள் செய்வீர்கள் என்றால் நீங்க அந்த நேரத்தில் யோசிச்சு பார்த்துக்கோங்க, உங்களுடைய வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நீங்கள் துரோகம் செய்வதாக அர்த்தம். அது தவறு என்று தெரிந்த பிறகு தயவு செய்து அதை திரும்ப செய்ய. One last time is a bad thing. இது லாஸ்ட் டைம் பா, இதுக்கு மேல நான் செய்ய மாட்டேன். இந்த லாஸ்ட் டைம் ஒரு தடவை இதை செஞ்சுக்கிறேனோ, அப்படி ஒன் லாஸ்ட் டைம்னு ஒன்று கிடையவே கிடையாது. லாஸ்ட் டைம்ங்கிறது லாஸ்ட் டைம் மட்டும்தான். அப்புறம் என்ன one last time, second last time, third last time. மூணாவது, உங்களுக்கு தெரிந்த அந்த இடம் தவறாக இருக்கிறது என்றால் தயவு தாட்சண்யம் இல்லாமல் அந்த இடத்திலிருந்து வெளியேறுங்க. இந்த இடம் என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய ஒழுக்கத்திற்கும் உகந்ததல்ல, என்னுடைய சூழலுக்கும் என்னுடைய பண்பாட்டிற்கும் உகந்ததல்லன்னு ஒரு இடத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அங்க எவன் தப்பா நினைச்சாலும் சரி, யார் நம்மளை என்ன பேசினாலும் சரிதான், move away from that area, அங்கிருந்து நகருங்கள். அந்த மனிதர்கள் நட்பு உங்களுக்கு வேண்டாம், நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. அது தப்பு, என்னை அது கெடுத்துரும், என்னை அடுத்த லெவலுக்கு இது போக விடாது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்றால் அந்த இடத்திலிருந்து உடனடியாக நகருங்கள். யார் கோபித்துக் கொண்டாலும் கவலைப்படாதீர்கள். Move away from the place. நாலாவது முக்கியமான விஷயம், அடிக்ஷன், இன்டாக்சிகேஷன். இது ரெண்டு மட்டும் இருக்கக்கூடாது. இது ரெண்டு மட்டும் இல்லைனாவே நீங்க ஜெயிச்சிடலாம். அடிக்ஷன், இன்டாக்சிகேஷன், எதன் மீதும் அடிக்ஷன் இருக்கக்கூடாது. ஓகே, அடிக்ஷன் இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிக்ஷன் என்ன? என்ன டிஜிட்டல் அடிக்ஷன் தான் இன்னைக்கு பெரிய அடிக்ஷன். எனக்கு டிஜிட்டல்ல இருந்து வெளியில வர்றது தான் எனக்கு பெரிய சிக்கலாக இருக்கிறது. இந்த ஜெனரேஷன் தனக்கு சில விதிமுறைகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா உங்கள் தலைமுறையுடைய பிரச்சனைகளுக்கு முந்தைய தலைமுறையால சரியா அட்வைஸே பண்ண முடியாது. வீட்டுல என்ன சொல்லுவாங்க, அதிகபட்சம் சும்மா போனை நோண்டாதன்னு சொல்லலாம். அப்ப இந்த காலத்திற்கு ஏற்ற விதிமுறைகளை வகுத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஒரு போனை நான் எவ்வளவு நேரம் பார்க்கணுங்கிற முடிவை நீங்க தான் எடுக்கணும். அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்கு இந்த டெக்னாலஜி வச்சிருக்கோமா, நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த டெக்னாலஜி வச்சிருக்கோமா, நீங்க தான் முடிவு எடுக்கணும். What is the meaning of the device to you? அந்த போன் அந்த மீனிங் என்ன உங்களுக்குங்கிறதா இன்னைக்கு முக்கியம். இன்னைக்கு ஃபோன் வழியா என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? படம் பார்க்கலாம், ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு கண்டென்ட் பார்க்கலாம், ஃபன்னா ஏதோ ஒன்று பார்க்கலாம், மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கலாம், பாடம் நடத்துறதை பார்க்கலாம், படிச்ச விஷயத்தை பார்க்கலாம், பிடிச்ச விஷயத்தை பார்க்கலாம். What is the meaning of this this device to you? எனக்கு இந்த கருவியினுடைய நோக்கம் உங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்க தான் ஃபிக்ஸ் பண்ண. ஏன்னா அம்மா அப்பாவால ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்ப உங்களுக்கான ஒழுக்க கோடுகளை, உங்களுக்கான டிசிப்ளினரி லைன்ஸை நீங்க தான் இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா டைம் is important again.
Time is money. அப்ப இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க தான் உங்களுக்கான கோடுகளை வகுக்கணும். நீங்க தான் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல போறீங்க. இதற்கு முந்தைய தலைமுறையால உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னு சரியாக சொல்லவே முடியாது. அப்ப அதற்கான விதிமுறைகளை வகுத்துக் கொண்டு அதை செய்ய வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில தான் இருக்கு. ரைட்டா? ஸோ நான் சொன்ன இந்த நாலு விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருங்க. Again and again I just wanted to tell you people from the beginning. Point number one, understand your priority. எதற்காக இங்கே வந்திருக்கிறோம், இந்த காலகட்டத்துடைய தேவை என்ன, What is the importance of now, இந்த நிமிடத்துடைய அவசியம் என்னன்னு புரிஞ்சுக்கங்க. இந்த நிமிடத்துடைய அவசியத்தை புரிந்து கொண்டு அதை சரியாக நீங்கள் செய்கிற பட்சத்தில் நாளைய நிமிடங்கள் உங்கள் கைக்குள் தானாக வந்து உட்காரும். மூணாவது, உங்க ஃபோக்கஸ் அடிவாங்கிறதுக்கான முக்கியமான காரணம் உங்களுடைய ஹார்ட் டிஸ்க்ல தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாத்தையும் தூக்கி போட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் சரியா வச்சுக்கோங்க. நாலாவது முக்கியமான விஷயம், உங்கள் ஆழ்மனதுக்கு நீங்கள் யாராக வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிடுங்கள். அதை தெளிவாக அந்த ஆழ்மனதுக்கிட்ட சொல்லிங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்கிறது அது உங்களை நகர்த்திக்கிட்டே போகும். நான் எப்போதுமே மாணவர்களை பார்க்குறப்ப ஒன்னே ஒன்று மட்டும் தான் நினைப்பேன், நான் விட்டதெல்லாம் என் தம்பிக்கு தங்கச்சிங்க பிடிச்சிருவாங்க. நான் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பேசுறப்ப நான் கூட வந்து ஒரு நாலு ஜோக்கெல்லாம் சொல்லிட்டு உங்கள்கிட்ட கைத்தட்டலாம் வாங்கிட்டு போயிடலாம். ஆனா தொண்டை தண்ணி வத்த வத்த வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி குடிச்சுக்கிட்டே எதுக்கு இத்தனை விஷயத்த சொல்ல ட்ரை பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க நீங்க பிடிச்சிருவீங்க நான் நம்புறேன். நான் எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணணும் அதெல்லாம் நீங்க பிடிச்சிருவீங்க நான் நம்புறேன். இந்த பசங்க தான் எதிர்காலத்தை காப்பாத்துவான், தூக்கி நிறுத்துவான்னு நான் நம்புறேன். என்னைய தாண்டி இவனுங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க நான் நம்புறேன்.